ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் வந்து கோஸ் மல்லி. இது கோயம்புத்தூர் ஸ்பெஷல். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகாய், காஞ்ச மிளகாய், கடுகு, உப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி நான் டூ எடுத்துக்கிட்டேன், கொத்தமல்லி அண்ட் then கருவேப்பிலை. புளி வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஸோ புளி ஃபஸ்ட்டு எடுத்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் எடுத்துக்கிறோம். உருளைக்கிழங்கு நான் ஏன் போடுறேன்னா அப்போ தான் கொஞ்சம் திக்னஸ்க்காக போடுறேன். ரெண்டையும் குக்கரில் எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வாட்டர் ஆட் பண்ணுங்கள். வாட்டர் தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு மூணு விசில்ஸ் நல்லா குழைவாக வேக விடுங்க. அது நல்லா வெந்துட்டு திரும்ப நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே அந்த வாசம் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கர் விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. நல்லா நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டதுக்கப்புறம் அது பார்த்திங்கன்னா அந்த கலர்ஸே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியும். அதுதான் நல்லா பாயில் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ நல்லா பாயில் பண்ணதுக்கப்புறம் ஸ்மாஷ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக ஸ்மாஷ் ஆகிடும். ஸோ ஸ்மாஷ் பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சு பொரியும் போது தான் நமக்கு அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுங்கள். காஞ்ச மிளகாய் போட்டு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு டூ செகண்ட்ஸில் என்ன பண்ண போகிறோம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை அதில் ஆட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ் இதான் என்னென்னா பெருங்காயம். கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கெமிக்கல் எதுவுமே இருக்காது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, டைஜஸ்ட் ஈஸியாக ஆகும். ஸோ கட்டி பெருங்காயம் போட்டு அதில் நல்லா அதுவும் பொரியணும். நீங்கள் வந்து நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு லாஸ்ட்டில் வாட்டர் ஆட் பண்ணோன்னா அது கரைஞ்சிடும். நெக்ஸ்ட்டு தக்காளி போடுறேன். தக்காளி போட்டு நல்லா வதக்குறேன். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அந்த தோல் நமக்கு தனித்தனியாக பிரியணும். ஸோ அப்போ அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். அந்த டைமில் நான் ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் அண்டு உருளைக்கிழங்க அதில் ஆட் பண்ணுறேன். நான் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ வாட்டர் தேவையோ அந்த வாட்டரை அதில் போட்டுக்கணும். ஸோ வாட்டர் தேவையான அளவு போட்டுட்டு உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளியை வந்து இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணணும். அது ஆட் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் போடுறேன். போட்டுட்டு புளியையும் ஆட் பண்ணுறேன். ஸோ புளியை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா பாயில் ஆகி பபிள்ஸ் வரும். ஸோ பபிள்ஸ் நல்லா வரணும். அப்போ தான் அந்த மல்லித்தூள் மிளகாத்தூளோட ஸ்மெல்லு போயிடும். அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க கோரியண்டர் லீஃபை அதில் ஆட் பண்ணுங்கள். ஸோ கோரி ஃபைனலாக நம்ம டிஷ்ஷு முடிஞ்சிச்சு. கொரியண்டர் லீஃப் ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸில் நீங்கள் உங்களோட பவுலில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. பவுலில் சேஞ்ச் பண்ணோன்னு நமக்கு தேவையான கோஸ் மல்லி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தோசைக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தோசை ரெடி பண்ணிவிட்டு தோசை கூட கோஸ் மல்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.